Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கெல்லாம் Coimbatore ல ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான Shiva Textileல தாங்க இருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம லொகேஷன் பார்த்துலாமா? நம்ம Shiva Textile எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gandhipuram bus stand இருக்கு இல்லையா, அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே லொக்கேட் ஆயிருக்கு. நான் லொகேஷன் பர்ஃபெக்டாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ வர்றது ரொம்ப ஈஸி தான். ஸோ நீங்கள் gandhipuram bus stand வந்துட்டீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தாவே நம்ம Shiva Textiles locate ஆயிருக்கு. தீபாவளிக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வர ஆயுத பூஜைக்காக குரூப் சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வந்திருக்கு. நான் வந்து வீடியோ எடுக்கும் போதே நிறைய பேர் குரூப் சாரீஸ் எடுத்தாங்க. அதையும் நான் உங்களுக்கு வீடியோவை எடுத்து காமிச்சிருக்கேன். நான் உங்களுக்கு வீடியோவில் போடும்போது நீங்களே பார்ப்பீங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். திவாலி சீரீஸ்ல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பட்டு போல் மின்னும் fancy பட்டு புடவை தாங்க. பார்க்க அப்படியே அச்சசல் பட்டு புடவை மாதிரி இருக்கும். பட் நிஜமா சொல்றேன், இது பட்டு புடவை கிடையாது, fancy பட்டு தான். பட் நிஜமா இந்த ப்ரைஸ்க்கு யாரும் தர மாட்டாங்க. நான் நிறைய ஷாப்ஸ்ல இந்த மாதிரி சாரீஸ் நான் பார்த்துருக்கேன். அதோட ப்ரைஸிங்கும் எனக்கு தெரியும். ஸோ நான் இதை போய் பார்க்கும் போதே பார்த்தீங்கன்னா நிறைய காலியா இருந்துச்சு. பட் போக போக ரீஸ்டாக் பண்ணிட்டாங்க. ரீஸ்டாக் பண்றதை கூட நான் வீடியோ எடுத்திருக்கேன். இந்த சாரிக்கு நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, அவ்வளோ டிமாண்டுங்க. வந்து கொட்டினதான் தாமதம், அவ்வளோ பேர் அள்ளிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் எனக்கு இந்த கலர் தான் வேணும்னு ஒரே கலரை வச்சு எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் நான் எடுத்தேன் நீ எடுத்தேன்னு அடிச்சுக்கிட்டு வாங்கினாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டிமாண்டான ஒரு சாரி. அது என்ன ரீசன் எனக்கு தெரியல. பட் சாரி நிஜமாவே ரொம்ப சூப்பராக இருந்தது. முக்கியமாக இதோட ப்ரைஸுக்கு ப்ரைஸ் டேக் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், அப்போ நீங்களே சொல்லுங்க. அழகான லோட்டஸ் பிங்க் வித் மரூன் பார்த்தீங்க. அடுத்தது இந்த beautiful blue with maroon combination. அப்படியே பார்க்க பட்டு சாரி ரேஞ்ச் மாதிரி இருந்தது. ஏன்னா கலர் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி. ஸோ அதுக்கு முன்னாடி ப்ரைஸ் பார்த்தலாம். இதோட ப்ரைஸ் வெறும் 399 மட்டும்தான். வெறும் 399 ரூபாய்க்கு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான பட்டு புடவை மாதிரி இருக்கு பாருங்க. அது ஒரு சாஃப்ட் சில்க் மாதிரி. இது வந்து இவ்வளோதான் ப்ரைஸு, மொட மொடன்னு இருக்கும்னு நினச்சிடாதீங்க. ரொம்ப சாஃப்டாக இருந்தது. நான் அதை மடிச்சு அதை ஃபோல்டு பண்ணுறப்பயே அந்த சாஃப்ட்னஸ் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப பியூட்டிஃபுல் காம்பினேஷன் இந்த ப்ளூ வித் மரூன். அப்படியே அந்த பட்டோட ஒரிஜினல் பட்டோட அந்த ரிஃப்ளெக்ஷன் அதில் இருந்தது அப்படின்னு தான் நான் சொல்லணும். நிறைய சாரீஸ் அப்படி தாங்க இருந்துச்சு. அடுத்தது இந்த காம்பினேஷன் பாருங்க. அழகான ஒரு ப்ளூயிஷ் க்ரீன் வித் உங்களுக்கு அழகான ஒரு பீச், டார்க் பீச் கலர்ல உங்களுக்கு சூப்பரான ஒரு சாரீ. பார்டர்லெஸ் சாரீ முக்கியமாக இது எல்லாமே. ஆனால் பாடி ஃபுல்லாகவே புட்டாஸ் இருக்கு. அண்டு பல்லு பார்த்தீங்கன்னா கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வந்து பல்லு கலர்ல வரும் உங்களுக்கு. சூப்பராக இருந்துச்சு. நான் ரொம்ப பிரித்து எல்லாத்தையும் காட்டணும்னு வைங்களேன், என்ன பார்த்து 4 பேர் பிரிப்பாங்கங்கிறதுனால ரொம்ப பெருசாக நான் பிரிக்கலை. ஆல்ரெடி இங்கே ரொம்ப கூட்டமாக இருந்தது அதனால. ஆனால் திவாலிக்கு முன்னாடி ஒரு மாதம் முன்னாடி இவ்வளோ கூட்டம் இருக்கும் நான் எதிர்பார்க்கலங்க, அவ்வளோ கூட்டம். அடுத்தது இந்த ஒரு வைப்ரண்ட் கலர் பாருங்களேன். அழகான க்ரீன் வித் உங்களுக்கு அழகான ரெட்டுங்க. செம்ம பிரிட்டியான ஒரு சாரி அப்படின்னு சொல்லுவேன். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா மாதிரி பிளெயினில் புட்டாஸ் வச்ச மாதிரி பிளவுஸ் இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு பார்டர்லெஸ் சாரியாக தான் இருக்கும். பட் வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப நீட்டாக ரொம்ப எலிகண்ட்டாக இருக்கும். ரொம்ப என்ன சொல்றது, அப்படியே நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கே நீங்கள் கட்டிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஃபேன்சியான பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீங்க. அட்டகாசமாக இருந்துச்சு. எல்லா கலர் காம்பினேஷனுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. நான் மேக்ஸிமம் எல்லா கலருமே கவர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இனிமேல் நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம Shiva Textileல உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது.
டேரெக்டாக தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். இன்கேஸ் ஆன்லைன் பர்ச்சேஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் இன்டிமேட் பண்ணுறேன். அடுத்தது ஒரு baby pink or nude shade with உங்களுக்கு அழகான ப்ளூ கொடுத்துருந்தாங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ப்ளூவில் புட்டாஸ் வச்ச மாதிரி ப்ளவுஸ். இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா பாடி ஃபுல்லாக காப்பர் அண்ட் சில்வர் ஜரி வச்ச மாதிரி டிசைன் இருக்கும். ஸோ இதில் எல்லா colour, gold colour, copper colour, silver colour zari மூணுமே கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருந்தது. அடுத்தது இந்த கலர். இது பார்த்தீங்கன்னா பக்காவான ஒரு பீகாக் ப்ளூ அப்படின்னு சொல்லலாம். நல்ல டார்க் ப்ளூ, பீகாக்கோட நெக்ல இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு ப்ளூவில் பார்த்தீங்கன்னா கோல்டு கலர் ஆர் ஒரு சாண்டில் கலர் அப்படின்னு சொல்லலாம். அதில் ஜரி ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. நல்லா இருந்தது கலர் காம்பினேஷன். ஆக்சுவலாக இந்த சாரி ஒருத்தர் எடுத்துட்டாங்க. நான் வச்சு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் எடுத்துட்டாங்க. அதை அநேகமாக நான் இந்த வீடியோவில் பிரித்து காட்டுவேன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். அடுத்தது இந்த பீச் வித் மரூன் காம்பினேஷன். இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு த்ரெட் ஒர்க்கில் உங்களுக்கு பாடி ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கிராண்டான பல்லு சூப்பராக இருக்குது. எல்லா சாரீஸுமே டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்தது பார்க்கறதுக்கு. இது மட்டும் இல்லைங்க, எல்லா கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான பியூட்டிஃபுல் கலர்ஸ். நிஜமாக வந்தோம்னா எதை எடுக்கிறதுன்னு தெரியாது. இந்த சாரீ மட்டும் இல்லை, நான் எல்லா சாரியுமே சேர்த்து சொல்கிறேன். சாரீஸ் எல்லாமே ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில் தான் இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னோட ஃபேவரட் கலரான எல்லோ வித் ப்ளூ கலருங்க. எல்லோ கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்த ஒரு பிங்க் கலர் பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், மரூன் வித் பிங்க், அதே மாதிரி தான். பட் கலர் பார்த்தீங்கன்னா வேறு, டிசைன்ஸ் ஆல்மோஸ்ட் அதே மாதிரி தான். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நல்ல ஒரு எல்லோ வித் உங்களுக்கு அழகான ப்ளூ கலர் காம்பினேஷனில் சூப்பரான ஒரு சாரிங்க. அட்டகாசமாக இருந்தது. நல்லா அழகாக பாடி ஃபுல்லாக அந்த மாதிரி த்ரெட் ஒர்க் தான். பல்லு பார்த்தீங்கன்னா கிராண்டாக கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி ப்ளவுஸுமே ரொம்ப அழகாக இருந்தது. நான் பார்க்க பார்க்கவே இதுவும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலாக அது வந்து மடிச்சு இருக்கிறத விட நம்ம போய் பிரித்து பார்க்கும்போது அது தனியாக அழகாக தெரியுதுங்க. அதனால பார்த்த உடனே யாராவது வந்து பிரிச்சோன்னே எனக்கு கொடுத்துருங்க கொடுத்துருங்கன்னு வாங்கிட்டு போயிடுறாங்க. நிஜமா நிறைய சாரீஸ் நிஜமா அப்படிதான் போச்சு. நான் என்னோட இதுக்காக சொல்லலை, நிஜமாவே அப்படிதான் போச்சு. ஏன்னா ஒரு கவர்ல இருக்கிறதுக்கும் நம்ம பிரிச்சு காட்டுறதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா, அதனால. பட் நான் அதனால வந்து அவங்ககிட்டே சொன்னேன், நீங்க வந்து ஒரு 4 சாரி பிரிச்சே வச்சிருங்க அப்படின்னு சொன்னேன். பட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் ஒன்று பிரிச்சு ஒருத்தர் காட்டினா எல்லாமே பிரிக்க சொல்றாங்க, அதனால தான் நாங்கள் மடிச்சு வச்சிருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த சாரி ஒருத்தவங்க பர்ச்சேஸ் பண்ணது தான். நான் அவங்ககிட்ட ஜஸ்ட் அவங்க வந்து பிரிச்சு காட்ட சொன்னாங்க, அப்படியே நானும் வீடியோ எடுத்துக்கிட்டேன். இது வந்து நல்ல ஒரு ஆஷ் கலர் வித் உங்களுக்கு நேவி ப்ளூ காம்பினேஷன். பாருங்க, அந்த க்ரீன் சாரி கட்டிருக்காங்க இல்லையா, அவங்க தான் அதை பர்ச்சேஸ் பண்ணவங்க. அதை பிரித்து காட்ட சொன்னதுனால. அதே மாதிரி நான் அப்போவே ஒரு சாரி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பீகாக் ப்ளூ வித் சாண்டில், அதுவும் ஒருத்தர் வாங்கிட்டாங்க. அவங்க பிரித்து பார்த்துட்டு இருந்தாங்க, அப்படியே எடுத்துட்டேன். ஸோ அழகழகான கலர்ஸுங்க எல்லாமே. பார்த்தா நான் சொன்ன மாதிரி எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாது. அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய நிறைய இருக்குது. நான் ஆக்சுவலாக இன்றைக்கி நான் போனது எல்லாமே ஆல்மோஸ்ட் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே நான் எடுத்து முடிச்சிட்டேன் வீடியோவை. இன்னும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போனால் இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கும். சுடிதார் கலெக்ஷன் அது இதுன்னு அடுத்தடுத்து வர வீடியோஸ்லாம் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் தீபாவளிக்குள்ளே எல்லாமே உங்களுக்கு நான் கலெக்ஷன்ஸ் எல்லாம் காமிச்சிடுறேன். பட் இந்த 1 வீக் ஃபுல்லாக உங்களுக்கு சாரீஸ் மட்டும் தாங்க வரும். ஏன்னா சாரீஸ் அவ்வளோ அழகாக இருந்துச்சு, அவ்வளோ அஃபோர்டபுள் ரேஞ்சில் இருந்துச்சு. அதனால எனக்கு எடுக்காம வர மனசே வரல. ஆக்சுவலாக இப்போ கொண்டு வந்து இந்த ஸ்டாக்கெல்லாம் இப்போ கொண்டு வந்து கொட்டின ஸ்டாக்கு கொட்டினதை உங்களுக்கு காட்ட மறந்துட்டேன்.
இது வந்து ஃபுல்லாக இப்போ தான் கொண்டு வந்து கொட்டுறாங்க. கொட்டினோன்னே இந்த ப்ளூ வித் பிங்க் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே கடகடன்னு அது ரெண்டு பீஸ் இருந்ததுங்க. உடனே ரெண்டு பேர் வந்து இந்த கலரை பிரித்த உடனே எடுத்துட்டாங்க. சரி, அவங்ககிட்ட வந்து ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் நான் வீடியோ எடுத்துக்கிறேன்னு சொல்லி வெயிட் பண்ண சொல்லியிருந்தேன். அதுதான் இது. ரொம்ப அழகாக இருந்தது. நல்ல இங்க் ப்ளூ வித் அழகான ஒரு கேண்டி பிங்க்ல ஃபுல்லாக ஜரி ஒர்க்கோட ரொம்ப அழகான ஒரு சாரீங்க. எங்கே இருந்தாலும் அப்படியே பளிச்சுன்னு தெரியிற அளவுக்கு ரொம்ப கிராண்டான ஒரு சாரி அப்படின்னு சொல்லுவேன். சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய சாரீஸ் இருந்துச்சு, நிறைய கிராண்ட் கலெக்ஷன். அடுத்து இந்த க்ரீன் பாருங்க, க்ரீன் வித் ப்ளூ காம்போல இந்த ஒரு கலெக்ஷன். இதுவுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நல்ல ஒரு பேரட் க்ரீன் வித் அழகான ப்ளூ. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பல்லு ஃபுல்லாக சில்வர் ஜரியோட செம்மையான ப்ரிட்டியான கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அந்த பிளெயினில் பார்த்தீங்கன்னா புட்டாஸ் இருக்கிற மாதிரி ப்ளவுஸ். இதுவுமே அழகாக இருந்துச்சுங்க. நார்மலாகவே ப்ளூ வித் க்ரீனுங்கிறது ஒரு பீகாக் காம்பினேஷனே, அதனால. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நம்ம Shiva Textile வந்து விசிட் பண்ணி பாருங்க. பிடிச்சதை வாங்கிட்டு போயிடுங்க. ஒரு நாள் இருக்கிற கலெக்ஷன்ஸ் அடுத்த நாள் கிடைக்காதுங்க. ஸோ கண்டிப்பாக வாங்கிட்டு போயிருங்க. இந்த வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.